எதுக்கெடுத்தாலும் குறை சொல்றவங்களையும் குற்றம் சொல்பவங்களையும் எப்படி சமாளிக்கிறது? வாங்க பார்க்கலாம். மனிதர்கள்ல பல ரகம் இருக்கு. சிலர் எதற்கெடுத்தாலும் பிறரை குற்றம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இன்னும் சிலர் குறை சொல்றத வழக்கமாவே வச்சுட்டு இருப்பாங்க. எவ்வளவுதான் எல்லாம் நல்லா இருந்தாலும் மைக்ரோஸ்கோப் வச்சு தேடி பிடிச்சாவது ஒரு குறையை கண்டுபிடிச்சிருவாங்க. இவங்க பலர் கூடி இருக்கிற இடத்துல கூட தன்னுடைய குணத்தை மாற்றிக்கவே மாட்டாங்க. பொதுவெளியில பேசுறோங்கிற சின்ன குற்ற உணர்வுகள் கூட கொஞ்சம் கூட இல்லாம பிறரை குற்றம் கண்டுபிடிச்சு பேசுறதுல வல்லமை மிக்கவங்களா இருப்பாங்க. ஒரு கல்யாண விருந்துல நல்ல சுவையான விருந்தா பல வகையான உணவுகள், விதவிதமான பதார்த்தங்கள், இனிப்புகள் பரிமாறப்பட்டிருந்தா கூட அதை பாராட்டுறதுக்கு கொஞ்சம் கூட மனசு இருக்காது. வாழையில ரொம்ப சின்னது, லட்டுல முந்திரியே காணோம், மைசூர் பாக்கு இன்னும் கொஞ்சம் நீளமா இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி உப்புச்சப்பில்லாத காரணங்களை சொல்றதுல தான் ரொம்ப திறமை வாய்ந்தவங்களா இருப்பாங்க. பிறர் அழகா உடுத்திருந்தா அவங்களுக்கு பொறுக்கவே பொறுக்காது. இந்த கலர் கொஞ்சம் டல்லடிக்குது, இன்னும் கொஞ்சம் அழுத்தமான கலர் அகலமான பார்டர்ல பட்டுப்புடவை வாங்கியிருக்கலான்னு சொல்லி அவங்க மனசை புண்படுத்துவாங்க. கேட்காமலேயே தங்களோட கருத்துக்களை அள்ளி வீசுவாங்க. குறை சொல்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும்? குற்றம் குறை சொல்பவங்கள் மீது முதல்ல கோபம் வந்தாலும் அமைதியா யோசிச்சு பார்த்தா இவங்க பிறரால தாங்கள் பார்க்கப்பட வேண்டும், பிறரோட கவனம் தன் மேல விழ வேண்டுங்கிற அட்டண்டன்ஸ் சீக்கிங் உணர்வுகள் உள்ளவங்க. அதனாலேயே குரலை உயர்த்தி இது போன்ற குறைகளை சொல்றாங்க. மேலும் அவங்களுக்கு பாராட்டுகளோ அங்கீகாரமோ கிடைக்காத பட்சத்துல பிறரை குற்றம் குறை சொல்வது மூலமா அதை நிவர்த்தி செஞ்சு மன திருப்தி கொண்டுக்கிறாங்க. அதுல ஒரு வகையான குரூர திருப்தியும் அவங்களுக்கு அதிகமாவே கிடைக்குதுன்னு கூட சொல்லலாம். இவங்களை எப்படி சமாளிக்கிறது? அவங்க சொல்லும் கமெண்ட்டை கேட்டுட்டு லேசான புன்னகையால கடந்து செல்லலாம், இல்லைன்னா மௌனமா இருந்துடலாம். அப்படி இல்லைன்னா இந்த சாரி எனக்கு பிடிச்சிருக்கு, இந்த வண்டி எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால வாங்கினேன்னு நேரடியா பதில் சொல்லிடலாம். அப்படியும் அவங்க ஏதாவது சொல்ல முயற்சி பண்ணாங்கன்னா உங்களுக்கு நீங்க வாங்குறப்போ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாங்கிக்கோங்கன்னு சொல்லி அவங்க வாயை ஈஸியா அடைச்சிடலாம். எல்லாவற்றுக்கும் மேலா ஒன்றை நம்ம நினைவுல வச்சுக்கவே வேணும். அது என்னன்னா, இவங்களை நம்மளால மாற்றவே முடியாது.